ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அக்கா உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டி மீனை வச்சு ஏசப்பா செஞ்ச ஒரு அற்புதத்தை சொல்ல போறேன். ஓகேயா, கேட்கலாமா? ஒரு நாள் ஏசப்பா அவங்க சீஷர்கள் எல்லாரும் எங்கே வராங்கன்னா, ஒரு கலிலேயா கடல் இருக்குல்ல, அது பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த மலையில இருந்து ஏசப்பா சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஜனங்க எல்லாரும் வந்து ஏசப்பா கிட்ட இருந்து நிறைய அற்புதத்தை பெற்றுட்டு இருக்கிறாங்க. சிலருக்கு கண்ணு தெரியல, ஏசப்பா கண் பார்வை கொடுக்குறாங்க. ஊனராக இருக்கிறாங்க, அவங்கள ஏசப்பா சுகப்படுத்துறாங்க. இப்படி நடந்துக்கிட்டே இருக்க அற்புதம். எல்லாரும் பார்க்குறாங்க, ச்சே டே இவன் நேற்று வரைக்கும் கண்ணு தெரியாதவனா இருந்தானடா, ஏசப்பா தொட்டோன்னு இவ்வளோ அழகாயிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஏசப்பாவை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இது எத்தனை நாளாக நடக்குது தெரியுமா? த்ரீ டேஸ், மூணு நாளாக நடக்குது. மூணு நாளாக ஆன உடனே என்ன தெரியுமாச்சு, ஏசப்பாக்கு ஒரு பக்கம் ஐயோ மூணு நாள் ஆயிட்டுப்பா, இந்த ஜனங்களெல்லாம் பார்த்தா பரிதாபமாக இருக்குது, இவங்கெல்லாம் ஊருக்கு போகணும், சாப்பிடணும், ஐயோ பாவம் பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சீஷர்களை கூப்பிட்றாங்க. ஏய் எப்பா, நீங்கள் வந்து இந்த மக்கள்லாம் வந்திருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது பாருங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே சீஷர்கள் சொல்கிறாங்க, ஏசப்பா இது எப்படி ஏசப்பா இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, எங்கே போய் சாப்பாட்டுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சரி அப்போ உங்ககிட்ட என்ன இருக்குது அதை என்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே சீஷர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க, எங்ககிட்ட இந்த மாதிரி ஏழு அப்பம் இருக்கு ஏசப்பா. எத்தனை அப்பம் இருக்கு? செவன். ஏழு அப்பம் இருக்கு ஏசப்பா. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குப்பா அப்படின்னோடனே, இன்னும் இந்த மாதிரி குட்டி குட்டி மீனாக ஃப்ரை பண்ணி கொஞ்சம் மீன், குட்டி குட்டி மீன் கொஞ்சோളം இருக்கு ஏசப்பா, இவ்வளோதான் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா, ஓகே, அது ரெண்டையும் என்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னாங்க. ரெண்டையும் ஏசப்பா கிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே ஓகே ஓகே இப்போ என்ன பண்ணுங்கன்னா எல்லாரையும் வரிசையாக உட்கார வைங்க, லைன் பை லைனாக பந்தியில் உட்கார வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி உட்கார வைங்க அப்படின்னாங்க. உடனே எல்லாரும் வரிசையாக உட்கார்றாங்க. குட்டி பிள்ளைங்க இருக்கிறாங்க, பெரியவங்க இருக்கிறாங்க, வயசான தாத்தா பாட்டிலாம் இருக்கிறாங்க, ஏசப்பா கிட்ட அற்புதம் வாங்கினவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. உட்காந்து ரெடி ஆகிட்டு மூணு நாள் ஆயிட்டலாமா, சாப்பாடு எப்படி வயிறு பசிக்கும், ரொம்ப பசிக்கும் அப்படி தானே. ஆ எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க. சரி ஏசப்பா அடுத்ததா அற்புதம் செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க தெரியுமா, ஏசப்பா ஒன்றும் பண்ணலை, இந்த அப்பத்தை கையில் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ஸ்தோத்திரம் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? ஸ்தோத்திரம் பண்ணுறாங்க. பிதாவே இதை தந்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி இந்தாங்க சீஷர்கள்ட்ட கொடுத்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பா அப்படின்றாங்க. கொடுக்குறாங்க, வந்துக்கிட்டே இருக்குது. என்னப்பா ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அடுத்தது மீன் எடுக்கிறாங்க, அதையும் ஸ்தோத்திரம் பண்றாங்க. ஸ்தோத்திரம் என்னது? Thank you சொல்றது, பிதாவே தந்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி thank பண்ணிட்டு கொடுக்குறாங்க. அது வந்துக்கிட்டே இருக்கு, எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஒரு பக்கம் மூணு நாள் பசி, ஆ இன்னொரு பக்கம் பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே ஏசப்பா சொல்கிறாங்க, எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்களாப்பா? ஆமாம், சீஷர்கள்லாம் சொல்கிறாங்க நல்லா சாப்பிட்டாங்க ஏசப்பா. ஓகே ஓகே, மீதியானதெல்லாம் அப்படியே கேதர் பண்ணுங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே மீதியானதெல்லாம் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. அது எத்தனை கூட நிறைய இருக்குது தெரியுமா? இந்த மாதிரி பேஸ்கெட்டில் செவன். இது வந்து குட்டி பேஸ்கெட், உங்களுக்காக அக்கா குட்டியை காட்டுறேன். ஆனால் பெரிய பேஸ்கெட், ஒவ்வொரு பேஸ்கெட்டில் ஒவ்வொரு கூடையிலையும் நிறைய இருக்குது. எத்தனை பேஸ்கெட் நிறைய மீதி எடுத்தாங்களாம், ஏழு கூடை நிறைய மீதி எடுத்தாங்களாம். எத்தனை அப்பம் இருந்தது? முத ஏழு அப்பம் தான் இருந்தது. அந்த ஏழு அப்பத்தை ஏசப்பா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு ஏழு கூடை நிறைய எடுத்தாங்க. அதுக்கப்புறமா இந்த அப்பங்கள்ல சாப்பிட்ட புருஷர்கள் அப்பா அம்மா மாத்திரம் எத்தனை பேர் தெரியுமா? ஏறக்குறைய நான்காயிரம் பேர் சாப்பிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் பிள்ளைங்க இருக்கிறாங்க, அப்புறமா அம்மா அம்மா இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட நிறைய பேர் சாப்பிட்ருக்குறாங்க. இந்த அப்பம் ஏழு அப்பம் சில சிறுமீன்களை வச்சு ஏசப்பா இவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சாங்க. ஓகே குட்டீஸ், இதுல இருந்து நம்ம ரெண்டே ரெண்டு காரியம் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம், சரியா? நீங்கள் உங்களுக்கெல்லாம் சாப்பாடு வைக்க சொல்ல நீங்கள் thank you சொல்லியிருக்கிறீங்களா? ஏசப்பா ஸ்தோத்திரம் பண்ணாங்க அப்படி தானே? நீங்களாம் thank you சொல்லியிருக்கிறீங்களா? ம், thank you சொல்லணும். டைனிங் டேபிள் வந்த உடனே அப்பா சாப்பாடு கிடச்சிட்டு லபக்கு லபக்குன்னு சாப்பிடக்கூடாது. ஏசப்பா நீங்கள் தந்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி thank you சொல்லிட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். ஓகேவா செல்லுங்களா? இதே மாதிரி தான் எங்கள் அம்மா கூட சின்ன பிள்ளையிலே எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, எப்போ சாப்பிட்டாலும் thank you சொல்லிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ரெண்டாவது காரியம் என்னென்னா நம்ம சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஓகே குட்டீஸ், நீங்கள் வேஸ்ட் பண்ணுவீங்க தானே? ஆ, இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏசப்பா கூட மீதியானதெல்லாம் சரி போனால் போது அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் போடலை. என்ன சொன்னாங்க? ஆ, எல்லாத்தையும் சரி, எத்தனை இருக்குது, எத்தனை கூட நிறைய எடுத்தாங்க? ஏழு கூட நிறைய. எதையுமே ஏசப்பா வேஸ்ட் பண்ணவே இல்லை, அப்படி தானே? அதனால நம்மளும் என்ன பண்ணக்கூடாது? வேஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு அக்கா இந்த வாரத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை ஒரு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வடகொரியான ஒரு நாடு. அந்த நாட்டில் என்ன நடந்தது தெரியுமா? அங்கே வெறும் ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு வேளை தான் சாப்பாடு கிடைக்குமா. ஒரு வேளை தான் சாப்பாடு கிடைக்குமா. மீதி என்ன செய்வாங்கன்னா ரோட்ல ஓடுற சின்ன சின்ன எறும்புகள், பூச்சிகளை சாப்பிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாரும் நிறைய பேர் செத்துக்கிட்டே இருந்தாங்களாம். இப்படிதான் அந்த மக்கள் இன்னும் இருக்கிறாங்க. இது இப்போ வந்தா ஒரு விஷயம், சரியா? ஓகே, அதனால நீங்களும் என்ன செய்யக்கூடாது? ம், ம் எந்த சாப்பாடையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுமா. ஏசப்பா கிட்ட நம்ம கணக்கு கொடுக்கணும். சரியா குட்டீஸ்? இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருக்கல? இதே மாதிரி தான் அக்கா இதுக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு கதை சொன்னேன். என்னது? அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை வச்சு ஏசப்பா ஐயாயிரம் பேருக்கு மேலே போஷிச்சாங்க, அப்படி தானே? அதே மாதிரி தான் இந்த கதையும். ஓகே, இப்போ நம்ம ஜெபம் பண்ணுவோம். கையை குப்பிக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த அருமையான நேரத்தை தந்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பா. இந்த கதை மூலமாக நாங்கள் நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டோம் ஏசப்பா. நாங்கள் எங்கள் சாப்பாடை வேஸ்ட் பண்ண மாட்டோம். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் கொடுக்குற சாப்பாடை நாங்கள் சந்தோஷமாக சாப்பிடுவோம் ஏசப்பா. இனிமேல் நாங்கள் நாங்கள் உங்கள் பிள்ளைகளாகவே இருப்போம். நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே ஏசப்பா, ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும் என்று சொல்லி நாங்கள் ஸ்தோத்திரம் செஞ்சு எல்லா காரியத்திலையும் உங்களை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கிறா? இதே மாதிரி அடுத்த வாரமும் உங்களுக்கு குட்டி கதையோட உங்ககிட்ட வரேன். அது வரைக்கும் பாய், ஹாப்பி சண்டே.